கள்ளக்குறிச்சி மாவட்டம் உள்ள கருணாபுரம் மாதவச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் கடந்த 18ஆம் தேதி மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்ததால் இதுவரைக்கும் 61 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இன்னும் பலர் மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 61 பேர் பலியான சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அதிமுக சார்பில் புதுச்சேரியில் நடந்த போராட்டத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சிலர் பேனர் ஏந்தி நிற்கிறார்கள். இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி கிண்டலுக்கு உள்ளாகி உள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.